வைகோவிற்கு பதவி ஒரு பொருட்டல்ல, மக்கள் பணி எப்போதும் தொடரும் என்று மதிமுக முதன்மைச் செயலாளர் துரை வைகோ தெரிவித்துள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் அடியெடுத்து வைத்த வைகோ முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக நாடாளுமன்ற இரு அவைகளிலும் பணியாற்றியதாக கூறினார். மூன்று முறை ஒன்றிய அமைச்சர் பதவி தேடி வந்த பொழுதும் அதை மறுத்த தலைவருக்கு மீண்டும் மாநிலங்களவை உறுப்பினராக வாய்ப்பு அளிக்காதது வருத்தமும் வேதனையும் அளித்தாலும் தமிழகத்தின் நலன் கருதி கூட்டணியுடன் இணைந்து பணியாற்றுவோம் என்று துரை வைகோ கூறினார். பொன்குடம் உடைந்தாலும் அது பொன்குடம்தான் என்றும் வைகோவிற்கு பதவி ஒரு பொருட்டல்ல, மக்கள் பணி எப்போதும் தொடரும் என்று அவர் தெரிவித்தார்.
பொன்குடம் உடைந்தாலும் அது பொன்குடம் பொன்குடம் தான். மூன்று முறை ஒன்றிய அமைச்சர் பதவி தனக்கு அந்த வாய்ப்பு வந்தபோது அதை மறுதளித்த அரசியல் அதிசயம் தலைவர் வைகோ ஆவார். மக்கள் பணி மக்கள் தொண்டே பொது வாழ்க்கையின் அடிப்படை பண்பு என்று செயல்பட்டு வரும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்ற உன்னதமான இயக்கத்திற்கும் அதன் தலைவர் வைகோவிற்கும் பதவி ஒரு பொருட்டல்ல. எங்கள் மக்கள் பணி தொடரும். திராவிட இயக்க போரால் தொடர்ந்து சுழலும். தமிழ்நாட்டின் குரலாக தொடர்ந்து ஒலிக்கும்.